நான் இருக்கும் வரை ராகுல் பிரதமராகவே முடியாது. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அவருக்கு என்ன 65 வயசு இருக்குமா? ராகுலுக்கு 45 வயசு இருக்கா?
சரி.
ஆமாம், அவர் போயிட்டாருன்னா ஈஸியாக ராகுல் உள்ளே வந்துடலாம்.
1947 நம்மளுக்கு என்ன வந்தது?
சுதந்திரம்.
சுதந்திரம் வந்தது. அப்போ நினச்சி பார்த்துருப்பாங்களா ஆர்எஸ்எஸ் ஆட்சி அமைக்கண்டு?
amit shah சொல்வதெல்லாம் இந்தியாவில் வந்து எடுபடாது. எலெக்ஷன் நடந்தது உண்மை, மக்கள் ஓட்டு போட்டது உண்மை, எல்லாமே உண்மைதான். ஆனால் அதையும் மீறி மக்கள் போட்ட ஓட்டை விட அதிகபட்சமான ஓட்டுகளை போட்டு கள்ளத்தனமாக ஜெயிச்சதும் உண்மை.
கூடிய விரைவில் அது வீழ்த்தக்கூடிய நிலை வந்து நடக்கும்.
சரி, இப்ப அவர் சொல்றதை விடுங்க, ராகுல் பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த குவாலிட்டி இருக்கா அவருக்கு?
100% இருக்குங்க.
அதே மாதிரி உதயநிதி சிஎம்மாவே ஆக முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
உதயநிதி பேச்சு இப்ப எதுக்கு அது?
அதெல்லாம் வந்து ஏங்க அவரை பேசுறதுக்கு அவருக்கு என்னங்க தகுதி இருக்குது?
உதயநிதி ஆக்சிடென்டல், அப்பா தாத்தாவோட பேரை வச்சு வந்தவர்.
இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற நீ ஏன் சாதாரண ஒரு மந்திரியை பார்த்து பயப்படுற?
இல்லைப்பா, இங்கே உதயநிதி சரியில்லை, நான் அமித்ஷா, நீ ஜெயிஷா, இங்கே வந்து கொடி பறக்க விடுவோன்னு சொல்லலாம்ல.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
rahulgandhi அவர்கள் பிரதமராக ஆகவே முடியாது, திரு உதயநிதி அவர்கள் முதலமைச்சராகவும் ஆகவே முடியாது என்று திரு amit shah அவர்கள் பேசியிருக்கிறார். இதனுடைய பின்னணி என்ன, அதற்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு மக்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
भाइयों बहनों, ये इंडिया अलायंस वाले ना तमिलनाडु का भला कर सकते हैं ना देश का भला कर सकते हैं। स्टालिन जी का एक ही एजेंडा है, अपने बेटे को मुख्यमंत्री बनाना। और सोनिया गांधी का भी एक ही एजेंडा है, अपने बेटे को प्रधानमंत्री बनाना। मगर मैं दोनों को कहना चाहता हूं, ना rahulgandhi प्रधानमंत्री बन सकते हैं, ना उदयनिधि मुख्यमंत्री बन सकते हैं। दोनों जगह एनडीए का विजय निश्चित है, मोदी जी का विजय निश्चित है।
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய பேச்சு என்பது ஒருபோதும் ராகுல் பிரதமராகவே முடியாதுன்னு எப்படின்னா பாக்குறீங்க?
அது எப்படி அது ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம்.
amit shah சொல்லியிருக்காரு, நான் உள்துறை அமைச்சர்.
amit shah தானே சொல்லியிருக்கிறாரு.
அவர் ஏன்னா அவர் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டு எலெக்ஷன் கமிட்டியை அவர் கையில வச்சிருக்கிறதுனால அப்படி பேசுவார் போல இருக்கு. அந்த தைரியத்துல அவங்க தான் வேலை செய்யறாங்கல்ல,
அப்ப கூட தானே உண்மை. அவங்க வேலை பார்த்தா ஆக முடியாதுல்ல.
அதனாலதான் இல்ல, அதாவது அமித்ஷாவுக்கு உண்டான ஃபேவர் யார் வராங்களோ அந்த மாதிரி இதுதானே இப்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஏற்கனவே அவங்க 3 வாட்டி ஜெயிச்சதுக்கே அதுதான் காரணம். இதே ஒரு ஓட்டு நம்மளுடைய மிஷின் இல்லாம பேப்பர்ல பழைய முறையில இருந்ததுன்னு வைங்களேன், இந்நேரம் அது rahulgandhi தான் ஜெயிச்சிருப்பாப்புல. ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஜனநாயக மோசடி நடந்திருக்கு. ஆனா இதை பத்தி வந்து சரியான முறையில யாருமே இதை பத்தி பேச முடியல. இதுக்கு ஒரே ஆள் பேசக்கூடிய ஒரே ஆள் இப்போ rahulgandhiயா தான் இருக்கிறார். ஏன்னா அது துணிஞ்சு வந்து பேசிட்டு இருக்காரு.
ஓ
அதனால இவர் வந்து இதெல்லாம் இல்லை, அந்த ஆட்டத்தை கலைக்கிறதுக்கு நான் இருக்கிற வரி வர முடியாது அப்படின்னா சொல்றது வந்து சர்வ அதிகாரத்தை காட்டுறக்கூடிய விதமா இருக்குது.
ஓ
அது கூடிய விரைவில் அது வீழ்த்தக்கூடிய நிலை வந்து நடக்கும்.
உண்மையாவே ராகுல் பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அந்த குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கா?
இருக்கு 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 இருக்கு.
என்ன குவாலிட்டி இருக்கு?
என்ன குவாலிட்டி நீங்க இல்லைன்னு சொல்றீங்க, சொல்லுங்க பார்ப்போம். நேரடியா மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி. அதாவது அது எல்லாராலையும் முடியாது. ஒரு சாதாரண ஒரு மனிதனை உடனே போயிட்டு சிந்திக்கக்கூடிய அவசியமே இல்லாம கெட்டி தழுவக்கூடிய அந்த ஒரு மனநிலையை வந்து அவருக்கு கொண்டு வர்றது பார்க்குறோம் நம்ம. அது இல்லாம ஜவஹர்லால் நேருவால அவங்களோட பரம்பரையில வரக்கூடிய ஒரு ஆளு வாரிசு எது
அதான் வாரிசு கூடாதுன்றாரு ராகுல், வாரிசு வேண்டான்றாரு அமித்ஷா.
இல்ல, அதாவது அந்த ஒரு ஆளுமையோடைய லெவல் இருக்கு பாத்தீங்களா? இந்தியாவோட முதல் பிரதமர் அப்படின்ற ஒரு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது அந்த குடும்பத்துக்கு.
ம் ம் ம்
அப்ப அது வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது.
ம் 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 ம்
புரியுதுங்களா? யார் வேணாலும் நிக்கலாம். நிக்கிறது இப்போ இன்னைக்கு நான் வந்து ஒரு இதுல இருக்கிறேன்னா என்னுடைய அடுத்த மகனை கொண்டு வரணும்னா அந்த அவருக்கு அதுல ஈடுபாடோ அதுல ஆளுமை இருக்குன்ற ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறதுனால தானே அவர் உள்ள வரேன்னு ஆசைப்படுறாரு.
ம்
திணிக்கல, இவராக தானே வந்து நிக்கிறாரு.
ஒரு நிமிஷம். அதே மாதிரி உதயநிதி சிஎம்மாவே ஆக முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. உதயநிதி பேரை சொல்லியிருக்காரு அமித்ஷா.
உதயநிதி பேச்சு இப்ப எதுக்கு, அது அவசியம் இல்லாதது. அவர் இன்னும் நிறைய கத்துக்கணும்.
ஆனா இப்ப ராகுல் அவர்கள் பிரதமரா ஆகவே முடியாது, வாய்ப்பே இல்லை அப்படின்னு அமித்ஷா பேசியிருக்காரு.
amit shah சொல்வதெல்லாம் இந்தியாவில் வந்து எடுபடாது. ஏன்னா வந்து அவங்க வந்து நேர்மையாக வரலை ஆட்சிக்கே. அவங்க
எலெக்ஷன்ல நடந்தானே வந்தாங்க.
எலெக்ஷன் நடந்தது உண்மை, எலெக்ஷன் நடந்தது உண்மை, மக்கள் ஓட்டு போட்டது உண்மை, எல்லாமே உண்மை தான். ஆனால் அதையும் மீறி மக்கள் போட்ட ஓட்டை விட அதிகபட்சமான ஓட்டுகளை போட்டு கள்ளத்தனமாக ஜெயிச்சதும் உண்மை.
சரி,
கள்ளத்தனமாக ஜெயிச்சதும் உண்மை.
இப்ப அது ராகுல் நிரூபிச்சிட்டாரு.
அதை வந்து இவ்வளோ நாளாக வந்து மக்களுக்கு வந்து தெரியலை. இவிஎம் மிஷினில் கோளாறு, அதில் கோளாறு, இதில் கோளாறு. இப்போ அதனுடைய ரெக்கார்ட்ஸை எடுத்து அதுக்காக பல பேரை போட்டு அதனுடைய ரெக்கார்ட்ஸை எடுத்து மக்கள் மத்தியில் எடுத்து போட்டார் ராகுல்.
யாரு? ம்
எடுத்து போட்டதுனால அதனுடைய விளைவு வந்து இப்போ தென் தமிழகத்தில் இன்னும் அதனுடைய பூகம்பம் வெடிக்கலை. ஆனால் வட மாநிலங்களில் பெரிய பூகம்பம் நடந்து கொண்டே இருக்குது. மீடியாவை வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு அங்கே எப்படின்னா, இப்போ இந்த நாட்டில் நடக்கிறது அடுத்த நாட்டில் தெரியாத மாதிரி, இப்போ இன்றைக்கி இந்த ஸ்டேட்டில் நடக்கிறது அடுத்த ஸ்டேட்டுக்கு தெரியாது.
ம்
அந்த மாதிரி ஒரு மறைமுகமான மீடியாவை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு அரசு வந்து அதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நிரந்தரம் கிடையாது.
ம்
திருப்பி மக்கள் திருப்பி அடிக்கும்போது காணாமல் போயிடுவாங்க. அதுக்கு உதாரணம் வந்து பிரேமதாசா, பங்களாதேஷ் ஹசீனா,
ஆ ஆ ம்
பல இடங்கள்ல நடந்திருக்கு.
ம் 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 நம்ம இலங்கையே பார்த்துருக்கோம்.
பல இடங்கள்ல இது வந்து உதாரணம். அதான் பல இடங்கள்ல இது மாதிரி சம்பவம் சொல்ல போனால் பல இடங்கள்ல இருக்குது.
ம்.
மக்கள் திரும்பினா வந்து காணாமல் போயிடுவாங்க. மக்கள் தான் பெருசு.
ஆனா தைரியமா amit shah நேற்று பேசியிருக்காரு தமிழ்நாட்டுல, ராகுல் வரவே முடியாது பிரதமரானு.
அவர் சொல்லித்தான் ஆகணும். அவர் சொல்லித்தான் ஆகணும். சொல்லலைன்னா அவர் வாழ்க்கை, அவருடைய அரசியல் அஸ்தமமாயிடும்.
ஏன்?
அவருடைய கட்சியில் வந்து அவர் அந்த மாதிரி போல்டாக பேசினா மட்டும்தான் அவர் வந்து உள்துறையாக இருக்க முடியும். இல்லைன்னா அது இதில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. தொண்டர், சாதாரண தொண்டர் ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது.
சரி, இப்ப அவர் சொல்றதை விடுங்க, ராகுல் பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த குவாலிட்டி இருக்கா அவருக்கு?
100% இருக்குங்க.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னு கேட்டால் இதே வந்து பார்லிமெண்ட்டில் வந்து வந்து என்ன சொன்னாங்க, அவரை பார்த்து பப்புன்னாங்க.
ஆமா.
இன்றைக்கி அதே பப்பு வந்து இன்னைக்கு பார்த்து அந்த அவங்க எல்லாம் ஆடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆடுறாங்க.
சரி, உதயநிதி வந்து பேசியிருக்காரு. உதயநிதியை பத்தி amit shah பேசியிருக்காரு, உதயநிதி முதலமைச்சராக ஆக முடியாதுன்னு.
அதெல்லாம் வந்து ஏங்க அவரை பேசுறதுக்கு அவருக்கு என்னங்க தகுதி இருக்குது? தகுதியே கிடையாதுங்க. ஏன் நீ பார்த்து பயப்படுற?
அது இவரை பார்த்து.
ஏன் பார்த்து பயப்படுற? நீ பயப்படுற, உனக்கு அவர் ஒரு எதிரியே இல்லையே, நீ ஏன் பயப்படுற? நீ பெரிய ஒரு இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற, நீ ஏன் சாதாரண ஒரு மந்திரியை பார்த்து பயப்படுற?
திரு ராகுல் அவர்கள் பிரதமராகவே ஆக முடியாதுன்னு திரு amit shah அவர்கள் சொல்வதற்கான காரணம் என்ன?
வணக்கம்.
ம்
ராகுல் வந்துக்கிட்டு காங்கிரஸ் தலைவருங்கிறது அதாவது யதார்த்தமாக நடந்ததில்லை.
நடந்தது.
அது சும்மா வந்து இப்போ தலைமுறையாக இப்போ இங்கே ஸ்டாலின் மையம் உதயநிதி வந்திருக்கார்ல, அது மாதிரி வந்த வாரிசு அடிப்படையில் வந்து எந்த தகுதியும் கிடையாது.
ம் ம்
அவருக்கு இந்திய பிரஜையாக இருக்கக்கூட தகுதி இல்லை.
எதனால?
இயற்கையாகவே அவர் இந்திய பிரஜையாகவே இல்லை.
ம்
அவர் அவங்க அம்மா பிறந்த ஊரில் உள்ள சிட்டிசன்ஷிப் தான் வச்சுருக்காரு.
ம்
இந்திய பிரஜையாக மனசளவுலையும் கூட இல்லை, உணர்வாலையும் இல்லை.
ம்
அதனால் அவர் பிரதமராக வரக்கூடாது, வர முடியாது, வர வாய்ப்பில்லை. வந்தாலும் அது பெரிய மிகப்பெரிய துரதிருஷ்டம் இந்திய நாட்டுக்கு.
ம்
வரவே கூடாது. தேசிய உணர்வு, தியாக உணர்வு, இந்திய இறையாண்மையை மதிக்கிற பக்தி கொண்ட தலைவர்கள் மோடிஜி மாதிரி, அண்ணாமலை மாதிரி இப்படி ஆளுக வந்து ஆண்டாத்தியா இந்தியா வந்து உலக ரீதியில், அரசியல் ரீதியில், பொருளாதார ரீதியில், இராணுவ ரீதியில் ஒரு உயர்ந்த நிலைக்கு வர முடியும். இது வந்து சாமானிய மக்கள் நிறைய பேருக்கு இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு காலத்தில் காங்கிரஸ் எவ்வளவோ அக்கிரமம் பண்ணியிருக்கு. பெரும்பான்மை இந்து மக்களை வந்துக்கிட்டு அழிக்கிறதுக்கான நிறைய செயல்கள் செஞ்சுருக்காங்க, வெளியே தெரியல. மற்ற இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கான சலுகைகள் நிறைய கொடுத்துருக்காங்க. புள்ள பிறந்தா ஒரு சலுகை, அது படிக்க வச்சா ஒரு சலுகை, வேலை வாய்ப்புக்கு ஒரு சலுகை, கோயில் குளத்துக்கு சர்ச்சு மெக்காவுக்கு போகிறதுக்கு சலுகை. ஆனால் இந்து மக்களுக்கு இதெல்லாம் இல்லை. இந்த மோசடிகள் எல்லாம் இப்போ மோடிஜி வந்த பின்னாடி தான் வெளியே தெரிய வருது, இந்து மக்களுக்கு தெரிய வருது. இப்போ ஒரு எழுச்சி கிளம்புது. அதனால் இனி எந்த காலத்துலேயும் காங்கிரஸ் முஸ்லீமோட ஆதரவாளராக இருக்கிற காங்கிரஸோ, இங்கே இந்து மதத்தை வெறுக்கிற திராவிட கட்சிகளோ ஆட்சிக்கு வர்றதுக்கு எந்த வாய்ப்புகளும் இல்லை.
உதயநிதி அவர்கள் கூட முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு பேசியிருக்காரு. ஏன்னா உதயநிதி மேல என்னன்னு அவருக்கு வருத்தம், கோபம்?
உதயநிதி என்ன எங்கே இருந்து வந்தார்? அவர் சும்மா பால்கனியிலேருந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ சமீபத்தில் என்ன நடிகர் விஜய் வந்திருக்காரு, அவரும் அந்த டைப் தான். இருந்தாலும் அவராச்சும் ஒரு ஆர்வமாக தமிழ்நாட்டுக்கு ஏதோ செய்யணும்ட்டு சொல்கிறாரு, பேசுகிறாரு. உதயநிதி ஆக்சிடென்டல், அப்பா தாத்தாவோட பேரை வச்சு வந்தவர். அவளுக்கு தமிழ் மக்களோட இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிற வசிக்கிற மக்களோட எந்த வித கஷ்ட நஷ்டங்களும் தெரியாதவர்.
ராகுல் பிரதமராகவே முடியாதுன்னு amit shah பேசியிருக்காரு இல்லையா? என்ன காரணத்துக்காக அப்படி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்?
பிரதமரே ஆக முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
amit shah.
எப்படின்டா 1947 நம்மளுக்கு என்ன வந்தது?
சுதந்திரம்.
சுதந்திரம் வந்தது. அப்போ நினச்சி பார்த்துருப்பாங்களா ஆர்எஸ்எஸ் ஆட்சி அமைக்கண்டு?
கிடையாது.
அப்போ எப்படி ஆட்சி அமைச்சாங்க? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி மெஜாரிட்டியாக இப்போ வந்துட்டாங்க. இப்போ நீ வந்து அந்த மாதிரி பண்ணும்போது அவன் அந்த மாதிரி பண்ண முடியாது, அவர் அந்த மாதிரி பண்ண முடியாதா? நீயும் மனுஷன்தான், அவரும் மனுஷன்தான். முயற்சி பண்ணால் நடக்கொண்டு இருக்குல்ல. நீயே அதை சொல்லி கொடுத்துருக்கிற, இப்போ கற்றுக் கொடுத்தும் இருக்கிற. முயற்சி பண்ணால் 50 வருஷத்தில் ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி அவரும் அமைப்பார். அவருக்கு 50 வருஷம்லாம் ஆகாது, ரொம்ப முன்னாடியே வந்துடும். ஏன்னா இப்போ நிறைய வந்து விழிப்புணர்ச்சி வந்துருச்சு மக்களுக்கு.
விழிப்புணர்ச்சின்னு நீங்க எதை சொல்றீங்கன்னா? விழிப்புணர்ச்சின்னு நீங்க எதை சொல்றீங்க?
விழிப்புணர்ச்சின்ற இதை சொல்கிறேன். rahulgandhi யாரு, amit shah யாருண்டு.
யாரு rahulgandhi?
விழிப்புணர்ச்சியாக நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் rahulgandhi.
amit shah?
விழிப்புணர்ச்சி இல்லாதவங்க amit shah.
ராகுலுக்கு பிரதமர் ஆகிற குவாலிட்டிலாம் இருக்காங்க
இல்லையா? எப்போதான் விஜய் கூட குவாலிட்டி ஆகிற மாதிரி இருக்கிறாரு சிஎம்மா. அப்போ ராகுலுக்கு இருக்காதா என்ன?
அதே மாதிரி என்ன உதயநிதி இருக்கார் இல்லையா?
ஆமாம்,
அவரும் முதலமைச்சர் ஆக மாட்டாரு நான் இருக்க வரைக்கும் சொல்லியிருக்காரு. அங்க ராகுல், இங்க உதயநிதி, இது எப்படி பாக்குறீங்க?
அதே தான் இதுவும், அதே தான். ராகுலுக்கு என்ன சொன்னோன்னா அதே தான் இருக்கும்.
அப்படியா?
ஏன் முடியாது? இப்போ நீங்கள் கூட இருக்கீங்க. இப்போ டிவி கால போய் செஞ்சுட்டா உங்களுக்கு ஒரு பதவி, dmk ல சேர்ந்தா ஒரு பதவி. இப்போ நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்களா நேற்று இந்த பதவி கிடைக்குன்ட்டு?
கிடையாது.
அவ்வளோதான்.
ஸோ உங்களுக்கு உதயநிதிக்கு அந்த குவாலிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஸ்டாலின் மாதிரி எப்படி சொல்றீங்க?
100% இருக்குது. அவங்க இப்போ உங்கள் நேம் என்ன?
தமிழ்மாறன்.
உங்கள் ஃபாதரு என்ன ஒர்க்கு?
ராஜேந்திரன்.
அவர் என்ன ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காரு?
ரியல் எஸ்டேட் இப்போ அவங்க உங்கள் அப்பா கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்டா நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ண மாட்டீங்க?
பண்ணுவேன்.
நம்பிக்கை இருக்குல்ல? அதே மாதிரி தான் ஒவ்வொரு அப்பா கிட்ட இருந்து நல்லது தானே சொல்லி கொடுத்துருவாங்க. அப்பா ஸ்டாலின் பையனுக்கு வந்து நல்லது பண்ணணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு தானே சொல்லி கொடுப்பாரு. அப்போ குவாலிட்டி இருக்குது தானே அர்த்தம். அப்பாவுடைய வழி தானே ஃபாலோ பண்ணுவார். நம்மளும் அப்பா மாதிரி நல்லது செய்யணும், நல்லது சொல்லணும், அதை தானே அந்த பிள்ளையும் செய்கிறாரு. இதில் உங்களுக்கு ஏன் வயித்தெரிச்சல்?
அவர் வைத்தறிச்சல் படுறாரு ராகுலை பார்த்து.
அப்போ அவரை நிற்க சொல்லுங்க, அவர் மகனை சிஎம்மா இங்கே. இல்லை எத்தனையோ ஸ்டேட் இருக்குது இல்லை, எத்தனையோ ஸ்டேட் இருக்குது இல்லை. அவர் மகன் இருக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல.
இருக்கார், ஜெய்ஷா இருக்கார்.
யாரு?
ஜெய்ஷா.
ஜெய்சா அவர் நிற்கலாம் இல்லை. இல்லைப்பா இங்கே உதயநிதி சரியில்லை, நான் அமித்ஷா, நீ ஜெய்ஷா, இங்கே வந்து கொடி பறக்க விடுவோன்னு சொல்லலாம்ல. இல்லை இப்போ நம்ம இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தால் உதயநிதி பற்றி பேசணும், ஆந்திராவுக்கு போனால் யாரை பற்றி பேசணும், அங்கே கர்நாடகாவுக்கு போனால் இன்னும் ஒருத்தர் அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு வந்தால் இப்போ ரூலிங் பார்ட்டி பற்றி பேசினா தானே அவர் மத்திய மந்திரி. சும்மா உப்பு சப்பு இல்லாமல் நாங்கள் திருப்பியும் வந்து ஊழல் இல்லாத ஆட்சி அமைப்போம் அப்படி அமைப்போண்டா அது வந்து உப்பு சப்பே இல்லைல்ல.
திமுக ஆட்சியிலே ஏகப்பட்ட ஊழல் இருக்குன்னு நேத்து அமித்ஷா பேசியிருக்காரு.
இது இப்போ அப்பா எப்போதான் ஊழலே கண்டுபிடிச்சாங்களா?
நான் இருக்கும் வரை ராகுல் பிரதமராகவே முடியாது.
ஆ.
இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அவருக்கு இன்னும் 65 வயசு இருக்குமா? ராகுலுக்கு 45 வயசு இருக்கா?
சரி.
ஆமாம், அவர் போயிட்டாருன்னா ஈஸியாக ராகுல் உள்ளே வந்துடலாம். அப்படி தான் நினைக்கிறார் போல் தெரியுது அவர். ஆ.
ஏன்னா இவ்வளவு கோவமா இருக்காரு ராகுல் மேல அமித்ஷா?
ராகுல் செய்கிறதெல்லாம் நல்லதாக போடுது, அது அவங்களுக்கு கோபமாக தெரியுது. ஆ. இப்போ பாரு, வடநாட்டில் ஜே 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 ராமருக்கு ஜே ஜே பாரத் மாதாக்கு ஜே ஜேன்னாங்க. இப்போல்லாம் திருடன் வந்துட்டான், ஓட்டு திருடன் வந்துட்டான், ஓட்டு திருடன் வந்துட்டான், பாராளுமன்றத்திலே கிளப்புறாங்க. கொஞ்சம் இவங்க ஒரு நடந்ததில் நடக்காததை சொல்ல முடியாது. தேர்தல் கமிஷனுன்றது இந்தியா ஜனநாட்டில் ஒரு தூண், அது இராணுவம் மாதிரி. அதை ஒரு தூணை அசைஞ்சிருச்சு. தார்மீக பொறுப்பேற்று ஒழுங்கான முறையில் அது முடிஞ்ச அந்த கேஸு, அந்த சமாச்சாரத்தை முடிச்சுட்டு நான் மறுபடியும் பிரதமராக வரேன்னு சொல்ல முடியுதை பற்றி அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல முடியல.
எப்படி சொல்லுவாங்க அவங்க?
இல்ல,
அப்போ அது உண்மையாக தான் இருக்குது. அப்போது
நீதிமன்றமே சொல்லிடுச்சே நேத்து, அவனை ஒழுங்கா இவங்களை ஏமாத்தாதீங்க, ஆதார் கார்டை வாங்குங்கன்னு.
அதான் அது தெளிவாக தான் rahulgandhi பிடிச்சிருக்கிற அப்படி பாயிண்ட்டுங்களெல்லாம்.
எப்படி நான் கரெக்டா ராகுல் இந்த பாயிண்ட கண்டுபிடிச்சாரு?
தெரியல, எல்லாம் ஏழாம் அறிவு தான்.
ஏன்னா வடநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அஞ்சறிவு அஞ்சறிவுன்னு சொல்கிறாங்க. rahulgandhi கடவுள் ஏழு அறிவாக கொடுத்துட்டான். ஒரு படி மேலே போய் கரெக்டாக ஜிட்டு குடுமியை பிடிச்சிட்டான். பரவாயில்ல, இது கண்டிப்பாக அது பெரிய இஷ்யூ ஆகும்.
அதனால தான் amit shah இங்க கதறாரா, ராகுல் பிரதமர் ஆக மாட்டாரு.
அப்படிதான்.
சரி, ராகுல் ஒரு பக்கம் இன்னொன்னும் சொல்லியிருக்காரு, உதயநிதி முதலமைச்சரா ஆகவே முடியாது நான் இருக்க வரைக்கும். அதுக்கு என்னன்னா இருக்கும்? உதயநிதி மேல என்ன கோவம்?
உதயநிதி சின்ன ராகுலா கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும் போல.
ஓ
தன்னுடைய தவறை மறைக்கிறதுக்கு அடுத்தவங்க மேலே சேத்து வாரி பூசுகிற ஆளுங்க.
ஓ
அதனால் நீ ஒன்று நாளைக்கு ஒன்று கூட சொல்லலாம். ஆமாம், என்னது கிங் டிவியிலேருந்து ஒரு பேட்டி எடுக்கிறவர், நான் அவரை தூக்கிடுவேன், அடுத்த முறை பேட்டி எடுக்காத அளவுக்கு நான் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
கிங் டிவி, ஓ
ஆமாம், அதெல்லாம் நல்லா அறிவு ஜீவிங்க, அஞ்சறிவு.
வாரிசுன்னு சொல்றாரு. ராகுலும் வாரிசு, உதயநிதி வாரிசுன்றாரு amit shah. அது உண்மைதானே?
அதெல்லாம் பின்ன ஏங்க ஒரு சொத்து வாங்குறவன் பிள்ளைக்கிறதுக்கு தான் கொடுத்துட்டு போவான். ஒரு ரோட்டில் போகிறவனை தூக்கி கொடுத்துட்டு போயிடுவானா? அதெல்லாம் புள்ள குட்டி இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
ஆனா திரு amit shah அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நேற்று வந்தபோது சொன்ன முக்கியமான பதிவு என்பது, திரு ராகுல் அவர்கள் ஒருபோதும் பிரதமர் ஆவதற்கான வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. முதற்கட்டமா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் சொன்னது கரெக்டாக தான் நானும் ஃபீல் பண்ணுறேன்.
ஏன்னு
ஏன்னா அவருக்கு அதுக்கான ஸ்டஃப் இல்லை. சொன்ன மாதிரி இன்னும் பப்புவாவே தான் அவர் ட்ராவல் பண்ணுறாரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் it's my personal opinion. So is not qualified for it.
But election கமிஷனை பத்திலாம் நிறைய பேசிட்டு இருக்காரு சமீப காலமா.
இல்லைங்க, எல்லாருமே கமெண்ட் அடிக்கலாம், எல்லாரும் எல்லாத்த பற்றியும் கமெண்ட் அடிக்கலாம், அவங்களோட கருத்துக்களை சொல்லலாம். They have freedom for it. But பிரதமராக இருப்பாரா, பிரதமர் வேட்பாளருக்கு அவருக்கு தகுதியானவரான டெஃபினட்டாக இல்லை.
இது வந்து பிரதமர் ராகுல் பத்தி. அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஒருபோதும் udhayanidhi stalin அவர்களை முதலமைச்சர் ஆக்கலான்ற கனவு பலிக்காதுன்னு இருக்காரு. நான் இருக்க வரைக்கும் இது எப்படி நான் பாக்குறது? அங்க ராகுல், இங்க udhayanidhi stalin. Udhayanidhi ஸ்டாலினை பத்தின ஒப்பீனியன்.
இல்லை, அவருக்கும் அந்த அளவுக்கு இன்னும் மெச்சூரிட்டி இல்லை. மேபி ஷியோர் இன்னும் ஒரு 10 years or 15 years எப்படி ஸ்டாலின் வந்தாரோ அதே மாதிரி வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. But not now.
ஐயா, இப்ப உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய amit shah அவர்கள் நேற்று நடந்த அந்த கட்சியுடைய பூத் கமிட்டி மீட்டிங்ல ஒருபோதும் ராகுல் பிரதமராக ஆகவே முடியாதுன்னு சொல்லியிருக்காருயா. நீங்க எப்படியா பாக்குறீங்க இதை?
இப்படிதான் தமிழ்நாட்டில் ஸ்டாலினையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் இப்போ சிஎம் ஆகலையா?
சரி சரி சரி. பட் அவர் சொல்லியிருக்காரு, என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ராகுல் மேல என்ன அவ்வளவு கோவம்?
அதெல்லாம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அவ்வளோதான், வேற என்ன.
ராகுல் மேல காழ்ப்புணர்ச்சி வர்றதுக்கு என்னையா காரணம்? அவர் இன்னும் அவரும் பிரதமரா ஆகலையே இன்னும்.
ஆக நினைக்கிறாருல்ல. Thank you.
மக்கள் கவனிக்கிறாங்களா அவரை? rahulgandhi யை
கவனிக்கிறாங்க, கவனிக்கிறாங்க.
கவனிக்கிறாங்க. அதே மாதிரி உதயநிதியை பத்தி பேசியிருக்காரு, உதயநிதியும் முதலமைச்சராக ஆக முடியாதுன்னு பேசியிருக்காரு.
உதயநிதிக்கு அந்த தகுதி இல்லைன்றதுனால சொல்லியிருக்கலாம், அவ்வளோதான்.
அதை பெருசுபடுத்த வேண்டாம். நன்றிங்க.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.